கிருஷ்ணமூர்த்தி இது ஊமத்தங்க திருடி குடிக்கிறான் அவன் இதையும் குடிப்பா காலையில மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு அப்ப அவன் கண்டுபிடிக்கலாம் இரு இந்த நாய் தான் இத்தனை நாளா மரத்துல இருந்து கள்ள திருடி குடிச்சிருக்குது அதான் வாயில் நுரத்தள்ளி அவஸ்தப்படுது ஐயா சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையனாச்சுங்களே அவனுக்கே இப்படியாச்சு வயக்காட்டுக்கு போகும்போது பூச்சி போட்டே ஏதாவது என்னையா ஒண்ணு தெரியாம நடிக்கிறான் நீ கல்லுக்குள்ள ஊம தங்க உடஞ்சு போட்டதா கிருஷ்ணமூர்த்தி எங்கிட்ட வந்து சொல்லிட்டான் கிருஷ்ணமூர்த்தி சொல்லிட்டியா அப்ப நான் ஒண்ணு ஒத்துக்குதாங்க வேணும் ஐயா அத நான் வேணும்னு செய்யலீங்க

போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுங்க இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா ஆ வைத்திர அவ செத்தவளா இருக்கானு பாருங்க இந்த பாட கட்டறவ சங்கு செங்கடி எல்லாம் சொல்லி வைப்புங்க இந்த பாடி எல்லாம் ரொம்ப நேரம் வெச்சிர கூடாதுங்க பேட்ஸ் மல்லு வரும் அடே நாடி திருப்பி இப்ப நல்லா இருக்க சின்ன தம்பி பொளிச்சிட்டான்

सरसे, सरसे, सरसे. ீ நான் லேட்டா வந்தேன்னு கோவாரு உனக்காக திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு வந்தாண்டி திருநெல்வேலி அல்வா இனிமே வந்தா அல்வாவோட வரணும் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறகு இந்த வீட்டுக்குரிய நல்ல காலம் பிறக்குது நடக்க போற இந்த நல்ல காரியத்தினால அம்மா மனசு ஐயா மனசன் சந்தோஷத்துல நிரம்பி வழிய போகுது மொத்தத்துல இந்த குடும்பம் எங்கேயோ போக போகுது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது ஓ மிஸ்டர் குடுகுடுப்பை சாமி அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும் ஒரு நாலு நாள்ல நடக்கும் சாமி அது என்ன நல்ல காரியம் சொல்ல முடியுமா அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயமாவும் இருக்கலாம் உள்ள பிறக்குற விஷயமாவும் இருக்கலாம் ஆனா அது ஒரு அந்நிலதான் சாமி நடக்கும் அப்படியா அம்மா டே இந்த நாலு நாள் கழிச்சு வா ஹண்ட்ரட் ரூபீஸ் தர்றேன் சரி சாமி டேய் நல்ல காரியம் நடக்கலைன்னா இந்த தொழிலே விட்டுரு சாமி என்ன இது பெரிய தொழிலே ராக்கெட் செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ண போறியா இந்த தொழிலை நீ விட்டுட்டின்னா இந்தியாவுல பல கோடி கோடிக்கிடமா நஷ்டமாயிடுமா நல்லா தூங்குறவனே நாலு மணிக்கு நாய் மாதிரி கத்தி எடுப்பற நாய் நீ தொழில பத்தி பேசுறியா போடா டேய் கண்டிப்பா நாலு நாள் கழிச்சு வரணும் அவசியம் வரேன் பொட ஜெ ஜு ஜோ ஜோ ஜ ஜொ ஜு ஜொ ஜோ